ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்திய பிரதமர் கவலை தெரிவித்துள்ளார். அத்தோடு இலங்கையர்களுக்கு இந்தியா தொடர்ந்து உதவி வழங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்தியா வழங்கிய உதவிக்கு தனது மிகுந்த நன்றியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் மீட்புக் குழுக்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை விரைவாக சரியான நேரத்தில் வழங்கிய இந்திய அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி மேலும் நன்றி தெரிவித்திருந்தார். எதிர்வரும் நான்காம் தேதி முதல் நாட்டில் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும். இதன்படி எதிர்வரும் நான்காம் தேதி முதல் நாட்டில் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கும். குறிப்பாக வடக்கு, வடமத்திய கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் மழை பெய்யும் நிலை அதிகரிக்கக்கூடும். எனவே வானிலை மாற்றம் தொடர்பான மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்கள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வலியுறுத்தப்படுகின்றனர். பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு மாகாண மக்களுக்கு உதவுவதற்கு உள்ளூர் மற்றும் புலம்பெயர் உறவுகள் ஆர்வத்துடன் முன்வருகின்றமை மகிழ்ச்சி அளிக்கிறது. எனினும் இவ்வுதவிகள் பயனாளிகளை சரியான முறையில் சென்றடைவதையும் மோசடிகள் இடம்பெறாதிருப்பதையும் உறுதிப்படுத்த அந்தந்த மாவட்ட செயலாளர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள இடர் முகாமைத்துவ குழுக்களை தொடர்பு கொள்ளுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் மீதமுள்ள பாடங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் வாரத்தில் நடத்த பரீட்சைகள் திணைக்களம் முடிவு செய்துள்ளது. மேலும் அனர்த்தத்தால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வி பீடங்கள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் திறக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை உள்ளிட்ட அனைத்து பரீட்சைகளும் காலவரையின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தற்போது நிலைமைகள் சாதாரணமடைந்து வரும் நிலையில் குறித்த பரீட்சைகள் மீள ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த அனர்த்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் உணவு, நீர் மூலம் பரவும் நோய்களும், நுளம்புகள் மூலம் பரவும் நோய்களும், தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை சீனகுடா ஐந்தாம் கட்டை பகுதியில் நேற்றிரவு இனம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தொழிலதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ஐந்தாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு வயதுடைய தொழிலதிபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த சீனகுடா போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரியவந்துள்ளது.
நாடு சீரடைந்து வரும் நிலையில் தேவையற்ற செயற்கை தட்டுப்பாடுகளை ஏற்படுத்த வேண்டாம் என மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அருள்ராஜா கோரிக்கை விடுத்துள்ளார். தேவையற்ற வகையில் பெட்ரோலை சேகரிக்கும் போது அது அத்தியாவசிய தேவையுள்ளவர்களின் செயற்பாடுகளை பாதிக்கும் நிலை ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் போலியாக பரவி வரும் செய்திகளை கொண்டு மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசைகளில் இருப்பதை காண முடிகிறது. வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் இரண்டு சூறாவளிகள் உருவாகுவது புவி வெப்பமடைதலின் விளைவாகும் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உலகிலேயே வேகமாக வெப்பமடையும் வெப்பமண்டல கடலாக இந்திய பெருங்கடல் கருதப்படுகிறது. டித்வா சூறாவளி இலங்கையை தாக்கிய அதே நேரத்தில் சென்யார் சூறாவளி இந்தோனேசியா, தாய்லாந்து மற்றும் மலேசியாவில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மினிப்பே நெலும்கம பகுதியிலிருந்து இருபத்தி இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. மினிப்பே நெலும்கம பகுதியில் மொத்தம் பதினாறு வீடுகள் காணப்பட்டுள்ள நிலையில் மொத்தம் பனிரெண்டு வீடுகள் மண் சரிவில் சிக்குண்டுள்ளன. இதன்படி குறித்த பனிரெண்டு வீடுகளில் இருந்து முப்பது பேர் காணாமல் போயிருந்த நிலையில் தற்பொழுது இருபத்தி இரண்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் சி பி ரத்நாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று பிற்பகல் இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் அவர் இலஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னிலையாகியிருந்தார். இந்த நிலையில் இலஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள மின் பாவனையாளர்களின் வீடுகளில் மின் துண்டிப்பு எதனையும் மேற்கொள்ளப்பட போவதில்லை என இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் மின் பொறியியலாளர் அறிவித்துள்ளார். மின் கட்டணம் செலுத்தப்படாமைக்காக இந்த மாதத்தில் எந்த ஒரு துண்டிப்பும் மின்சார சபையினால் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்றும் செலுத்தப்பட வேண்டிய கட்டணம் அடுத்த மாதங்களில் உரிய கட்டணத்துடன் சேர்க்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வெள்ளம் மற்றும் மண் சரிவு உட்பட இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி சில நபர்கள் வர்த்தக நிலையங்களில் பணம் சேகரிப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளதுடன் இவ்வாறான நபர்கள் குறித்து மிக கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள சில நகரங்களில் சில தனிநபர்கள் இவ்வாறு மோசடியான செயல்களில் ஈடுபட்டு வருவதாக அறியப்படுகிறது. ஒவ்வொரு வர்த்தக நிலையங்களுக்கும் சென்று சுமார் இரண்டாயிரம் ரூபாய் அறவிடுவதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கொலை சம்பவத்துக்கு பின்னர் குறித்த கும்பல் வானில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்துக்கு தப்பிச் சென்ற போது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் பாதுகாப்பு பணிக்காக வருகை தந்த போலீசார் தற்காலிகமாக தங்கியிருந்த கட்டடம் கடல் அலையினால் காவு கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் குறித்த கட்டடத்தில் நிலை கொண்டிருந்த போலீசார் அனைவரும் பாதுகாப்பாக அகற்றப்பட்டு வேறொரு இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அத்துடன் மருதமுனை, பெரிய நீலாவணை, கல்முனை சாய்ந்த மருது, காரைதீவு கடற்கரை பகுதிகள் விரைவாக கடலரிப்புக்கு உள்ளாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டி மாவட்டத்தில் யாரும் செல்ல முடியாத பல பகுதிகளில் தங்களின் சொந்தங்கள் சிக்கியதாக பலர் தொலைபேசி வாயிலாக தங்களுக்கு அறிவித்துள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நடைபெறும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.